ஹலோ நேயர்களே, இன்றைக்கி உங்களை நம்ம Napolean real estate channel மூலமாக சந்திக்கிறதுல மிகுந்த மகிழ்ச்சி அடைகிறேங்க.
நேயர்களே, நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய விவசாய நிலம்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டத்தில் 7 ஏக்கர் விவசாய நிலம் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மிக குறைந்த விலையில். அந்த நிலத்தை பற்றின தகவல் தாங்க இந்த காணொலியில் நாம் இன்றைக்கி பார்க்க போகிறோம்.
வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு முதல் முறையாக வர்றீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் நேயர்களே இந்த வீடியோவில் சொல்லியிருக்கிற தகவல் முழுமையாக உங்களை வந்தடையும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
முதல்ல நம்ம நிலம் எங்கே அமைந்துள்ளதுங்கிறத தெளிவாக பார்த்துருவோமுங்க. திண்டுக்கல் மாவட்டத்திலங்க வையம்பட்டி பக்கத்தில் தாங்க இந்த 7 ஏக்கர் விவசாய பூமி விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா அருமையான செம்மண் பூமிங்க. நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா முன்னாடி கரும்பு விவசாயம் செஞ்சிட்ருந்தாங்க, இப்போ நெல் போட்டிருக்காங்க. நல்ல அருமையான விவசாய பூமிங்க விற்பனைக்கு வந்திருக்கிறது. நல்ல நீர்வளமிக்க ஏரியாவில் நம்ம நிலம்னு பார்த்தீங்கன்னா மொத்தம் 7 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. மண் பாதையில் அமைஞ்சிருக்குங்க நம்ம நிலம். மெயின் ரோடு பேஸ்லேருந்துன்னு பார்த்தீங்கன்னா ஒரு 600 அடி மண் தடத்தில் வந்து சேர்கிற மாதிரி இருக்குங்க. நம்ம நிலத்துலன்னு பார்த்தீங்கன்னா ஒரு போரு, அதுக்கப்புறம் ஒரு கிணறும் இருக்குங்க. நம்ம நிலத்துக்குன்னு பார்த்தீங்கன்னா சிங்கிள் ஓனர் தாங்க. ஒரே ஒருத்தர் தான் ஓனரு, தனிப்பட்டாங்க. மூலப்பத்திரம் 1970க்கு உண்டான தாய் பத்திரம், பட்டா சிட்டா எல்லாமே தெளிவாக இருக்குங்க. டாக்குமெண்ட்ஸ் எல்லாமே தெளிவாக இருக்குங்க. அது போக சமீபத்தில் தான் சர்வேயரெல்லாம் கூப்பிட்டு அளந்து கல் போட்டிருக்காங்க விற்கணுங்கிறதால. பொதுவாக நிலத்தை விற்கிறவங்க இந்த சர்வேயரெல்லாம் கூப்பிட்டுட்டு வந்து கல்லெல்லாம் போட்டு ரெடியெல்லாம் இருக்க மாட்டாங்க. சும்மா ஏதோ சொல்லி விடுவாங்க விற்கிறேன்ட்டு. ஆனால் இவங்க விற்கணும்னு தீர்மானமாக இருக்கிறதால இந்த வேலையெல்லாம் முதல்லையே செஞ்சு வச்சுட்டாங்க. உரிமையாளருக்கு ரொம்ப பண கஷ்டம், மருத்துவ செலவு முக்கியமாக. அதனால் வந்து கொஞ்சம் குறைஞ்ச விலையில் அவர் அவசர விற்பனைங்க, அவசர விற்பனைக்காக சொல்லியிருக்காருங்க. யார் முதல்ல கேட்குறாங்களோ அவங்களுக்கு முன்னுரிமை தரப்படுங்க. நிறைய பேர் low budget land video upload பண்ண சொல்லி கேட்டுகிட்டே இருந்தீங்க. உங்களுக்காக தான் நேயர்களே இந்த வீடியோவை அப்லோட் பண்ணியிருக்கேன். இந்த சந்தர்ப்பத்தை நீங்கள் சரியாக பயன்படுத்திக்கிங்க.
நம்ம நிலத்துக்கு விலைன்னு பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 4 லட்ச ரூபா சொல்கிறாங்க. மொத்தம் 7 ஏக்கர் விற்பனைக்கு வந்திருக்குங்க. பிரித்து தர மாட்டாங்க, முழுசாக தான் தருவாங்க. மொத்தம் 7 ஏக்கருங்க. ஏக்கருக்கு 4 லட்ச ரூபாய்ங்க.
இந்த நிலம் பிடிச்சிருந்துச்சுன்னா ஸ்க்ரீனில் தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணுங்கள், விசாரிங்க, நேரில் போய் பாருங்கள். விலை ஃபைனல்னு கிடையாதுங்க, குறைக்கிறதுக்கு அதிகப்படியான வாய்ப்பு இருக்குங்க. உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். சேனலுக்கு முதல் முறையாக வரீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடிய விரைவில் இன்னொரு காணொளி மூலமாக உங்களை சந்திக்கிறேன் நேயர்களே. மிகுந்த நன்றிங்க.